வணக்கம் நேயர்களே, மிதுன ராசி நண்பர்களுக்கான குரு அதிசார பெயர்ச்சி பலன்கள். அது என்ன சார் குரு அதிசாரம் அப்படின்னா, நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது எப்படி வக்கரகதிங்கிறது பின்னோக்கி நகர மாதிரி இருக்குமோ, அதாவது இருந்த இடத்துக்கு போகிற மாதிரி இருக்குமோ, இந்த அதிசாரம்ங்கிறது வந்து முன்னோக்கி நகர்தல்னு பேர். இது எப்போ நடக்கிறது குருவுக்கு அப்படின்னா, உங்களுக்கு பாதகாதிபதி மற்றும் யோகாதிபதி, மிதுன ராசிக்கு ஏழாம் வீட்டு அதிபதியான குரு பாதகாதிபதி, பத்தாம் வீட்டு அதிபதியான குரு யோகாதிபதி. ஸோ அவரே நல்லவரும் கூட, அவரே கெடுதலும் பண்ணக்கூடிய நபரும் கூட. ஸோ உங்களுக்கு அவர் இரண்டாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறாரு. எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா, அக்டோபர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு மணி ஐந்து நிமிடங்களுக்கு மிதுன ராசியிலிருந்து உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் இடமான கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். வாக்கு ஸ்தானத்துக்கு, இந்த தொண்டை ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போறார். இது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும், இது இந்த இடத்துல எத்தனை நாளைக்கு இருப்பார் அப்படின்னா, நவம்பர் பதினொன்றாம் தேதி வரைக்கும் நேர்கதியில செல்வார் அதிசாரமா. நவம்பர் பதினொன்னுல வக்கரகதி அடைவார் கடகராசிலேயே உச்சஸ்தானத்திலேயே. அந்த நவம்பர் பதினொன்னுலேருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் அங்கே இருந்துட்டு டிசம்பர் அஞ்சுல மறுபடியும் உங்கள் ராசிக்குள்ள வர்றார். இந்த காலகட்டத்தில் இந்த டிசம்பர் நவம்பர் பதினொன்னுலேருந்து டிசம்பர் அஞ்சுக்குள்ளார உங்கள் குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும், வருமான அதிகரிப்பு ஏற்படும், இடமாற்றம் ஏற்படும். ஏன்னா பூமி லாபம் ஏற்படுறதுக்கு அந்த காலகட்டம் ரொம்ப சூப்பரான காலகட்டம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து பணம் வேணுமே, கடன் வேணுமே, அதெல்லாம் இப்போ கொடுக்க போறாரு. ஏன் அப்படின்னா குரு பார்க்கக்கூடிய இடங்கள் வந்து ஆறு எட்டு பத்து ஆகிய இடங்களை குரு பார்க்க போறாரு. பத்தில் சனி பதவி நாசம்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் பத்தில் சனி பதவி மாற்றம், அந்த மாற்றத்துக்கு வலு சேர்க்கிறது இந்த குருவின் பார்வை பலம். அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் பதினொன்னுக்குள்ளார சனியின் சனிக்கு குரு பார்வை கிடைக்கிறது, ஒன்பதாம் பார்வை. அதனால உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். நான் வேலையில் பண்ணிட்டு இருக்கேன் சார், எனக்கு வேலையில் நான் வந்து ஒரு எட்டு வருஷமாக பத்து வருஷமாக ஒரே கம்பெனியில் இருக்கேன், எனக்கு குரோத் இல்லை சார், எனக்கு இன்க்ரிமெண்ட் கொடுக்குறாங்களே தவிர எனக்கு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, அது என்னமோ எனக்கு ஒரு மொனோட்டனஸாக வேலை பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லக்கூடிய மிதுனராசி நண்பர்களுக்கு இடமாற்றம் ஏற்பட்டு, தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் ஏற்பட்டு கடல் கடந்து போகும் வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற காலகட்டமாக இருக்கும். குரு உங்க குடும்பத்தை விட்டு உங்களை வெளியில தள்ளுவார். ஆனால் அதை சாதகமாக ஃபாரின்க்கு அனுப்புறது யாருன்னு கேட்டால் இந்த சனி பகவான் தான். ஏன்னா சனி வந்து பன்னெண்டாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கார். பத்தாம் இடத்துல இருந்து உங்களுடைய கெடுதலை தரக்கூடிய பத்துல சனி வந்தாலே கெடுதல் தாங்க, அது உண்மை, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பத்துல வந்தாலும் சரி, பன்னெண்டுல வந்தாலும் சரி, ராசிக்குள்ள வந்தாலும் சரி, இரண்டாம் இடத்துக்கு வந்தாலும் சரி, பணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். ஆனால் இந்த குரு பார்வையில சனி வர்றதுனால எந்த சனி பகவான் உங்களுக்கு கெடுதல் கெடுக்கணும்னு நினைச்சாரோ அவர் உங்களை விட்டு, குடும்பத்தை விட்டுட்டு உங்களை ஃபாரினுக்கு அனுப்பிடுவார். நீங்கள் ஆல்ரெடி ஃபாரினில் இருக்கீங்க, நீங்கள் கேட்பீங்க சார், நிறைய பேர் கேட்குறாங்க, சார் ஆல்ரெடி நான் வந்து துபாயில் இருக்கேன், ஃபேமிலியோடு இருக்கேன், அப்போ நான் வேறு எங்கேயாவது மாற்று மாறுவேனா அப்படின்னா கண்டிப்பாக மாறுவீங்க. எய்தர் ஃபேமிலியோடு நீங்கள் இந்தியா திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் அது மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த இடத்த விட்டு அந்த மிடில் ஈஸ்ட்லேருந்து சிங்கப்பூருக்கு போகலாம், மிடில் ஈஸ்ட்லேருந்து யூரோப்புக்கு போகலாம். இடமாற்றம் ஏற்படும். கண்ட்ரி மா அட்லீஸ்ட் உங்களுக்கு ஒரு சிட்டி மாறுதல் ஏற்படுறதுக்காவது வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும், மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மாற்றத்தை தரக்கூடிய ஒரு சிறப்பான நேரம் இது. இதில் இரண்டாம் இடத்திற்கு குரு வராரே, எனக்கு வந்து பணப்பற்றாக்குறை இருக்குமா அப்படின்னு கேட்டால், நீங்கள் குடும்பத்தை விட்டு வெளியில் போயிட்டீங்கன்னா பணப்பற்றாக்குறை இருக்காது. நீங்கள் குடும்பத்தோடு இருந்தீங்க, இல்லை குடும்பத்து கூட நீங்கள் உங்கள் குடும்பத்தை நீங்கள் உங்கள் கூடயே வச்சுன்னு இருக்கீங்க, டெம்பரவரி, இது வந்து ஒரு ரெண்டு மாதம்தான். இப்போ மட்டும் இல்லைங்க, அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டு இருபத்தி ஏழு உங்களுக்கு குடும்பத்தை விட்டு விலகி இருக்கும் சூழ்நிலை ஏற்படும், அல்லது குடும்பத்திற்கு சுப செலவு ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் வரும். இதனால் உங்களுக்கு ஏதாவது கெடுதல் வருமா அப்படின்னு கேட்டால் கெடுதல் வராது. தனிப்பட்ட ஜாதகத்தில் இருந்ததுன்னா கர்மா நேரம் வந்துடுத்துன்னா அப்போ வேணால் வரலாம். ஆனால் பொதுவான பலன் மிதுன ராசிக்கு கர்ம யோகம் இப்போதைக்கு கிடையாது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதில் நல்ல விஷயம் என்னன்னா, உங்களுடைய சப்தமஸ்தானாதிபதியான குரு இரண்டாம் இடத்துக்கு வர்றதுனால உங்கள் வீட்டில் புதிய உறவுகள் வரக்கூடிய நேரம். நீங்கள் இளம் வயதாக இருந்தால் உங்களுக்கு வாழ்க்கை துணை அமைவார்கள். நீங்கள் வயசானவங்க, உங்கள் அறுபது வயசு ஆயிடுத்து அப்படின்னா உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு புதிய உறவு வரும், மனைவியோ இல்லை மருமகனோ வரக்கூடிய நேரம் வருது. இதனால குடும்ப உறவுகள் விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் பேச்சை தொழிலாக கொண்ட மிதுன ராசி நண்பர்கள், நீங்கள் ப்ரொஃபஷனல் மெடிசனில் இருக்கீங்க, மெடிசனல் மெடிசன் ப்ரொஃபஷனில் இருக்கீங்க, டாக்டர்ஸாக இருக்கீங்கன்னா நிறையா பேச வேண்டியது இருக்குது. வார்த்தைகளினால் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய, வார்த்தைகளினால் தொழில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற காலகட்டம். நீங்கள் வந்து பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞராக இருக்கீங்க, அரசியல் துறை சார்ந்தவராக இருக்கீங்கன்னா இதில் வந்து செவ்வாய் இந்த காலகட்டத்தில் நான்கு மற்றும் ஐந்தாம் இடங்கள் இருக்க போறார். தொழில் விருத்தி ஏற்படும். உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகள் கூட இதம் இதமான பலன்களாக மாறும். அதாவது ஒரு பெரிய சிக்கல், கோர்ட்டு கேஸு, அரெஸ்ட் வாரண்ட் வரும்ன்ட்டு எதிர்பார்ப்பீங்க. ஆனால் அதெல்லாம் அப்படியே உங்களுக்கு மா தலைகீழ மாறிடும். உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க, கோர்ட்டில் உங்களை பற்றி பேசுவாங்க, ஜட்ஜு உங்களை பற்றி பெருமையாக பேசுவார், இவர் இப் இவரால் தான் இந்த இந்த பிரச்சனையை சால்வ் ஆச்சுன்னு. அதாவது உங்களுடைய புகழ் ஓங்கக்கூடிய நேரம் இது. இதன் மூலமாக உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, வியாபாரிகளுக்கு எப்படி இருக்கும் சார் அப்படின்னா, வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் கடன் அடைபடுவதற்குண்டான சூழ்நிலை இருந்தாலும் புதுசாக கடன் வாங்குவீங்க. ஏன்னா பத்தாம் இடத்தை குரு பார்க்குறாரு. உங்களுடைய வியாபாரத்தை விரு விருத்தி பண்ணுறதுக்கும் தொழிலை விருத்தி பண்ணுறதுக்கும் பணம் வேணுமே.
உங்களுக்கு பண பற்றாக்குறை. ஏன்னா இப்போ இப்போ உங்ககிட்ட எவ்வளோ கொடுத்தாலும் நீங்கள் வந்து இந்த பிளாக் ஹோல்னு சொல்லுவாங்க சயின்ஸில், ஃபிசிக்ஸில் வந்து இந்த கருந்துளைன்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளே லைட் போனால் கூட, இந்த லைட் ரேஸ் உள்ளே போனால் கூட அது அப்படியே முழுங்கிடும், திரும்பி எதுவும் வெளியில் வராது. அது மாதிரி இப்போ வந்து மிதுன ராசி கண்ணுக்காரர்கள் எந்த தொழில் பண்ணினாலும் சரி, உங்களுக்கு பணம் எவ்வளவு போட்டாலும் அது முழுங்கிட்டே இருக்கும். யானை வாயில யானை வாயில போடுற சோளப்பொறி மாதிரி உங்களுக்கு அவ்வளவு பணம் தேவை. அந்த பணத்தை கடன் மூலமாக கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இதில் நல்ல விஷயம் என்னன்னா, அஷ்டமஸ்தானத்தை உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள், ஒரு பெரிய மனிதரோ இல்லை ஒரு பெரிய கம்பெனியோ உங்களுடைய முதலீடுக்கு உதவி செய்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. திடீர் அதிர்ஷ்ட பணம் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு பண தேவை பூர்த்தியாகும். எவ்வளவு வந்தாலும் பணம் பத்தலை சார். சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா, நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், என்னன்னு தெரியல சார், பணம் போட்டுட்டே இருக்கேன், ஒரு மாதத்துக்கு பத்து லட்ச ரூபா போட்டாலும் உள்ளே போகிறது வரமாட்டேங்குது. ஏன்னா அது உள்ளே போனால் என்னதுன்னா உள்ளே அப்படியே போயிடுமா? நீங்கள் முதலாக போட்டு வச்சுருக்கீங்க. இப்பொழுது முதலீடு செய்யக்கூடிய நேரம், முதல் இடக்கூடிய நேரம், மிதுன ராசிக்கு முதல் இடக்கூடிய நேரம். சரி, எங்களுக்கு வந்து இதனால் ஏதாவது பாதிப்பு இருக்குமானா ஒரு பாதிப்பும் கிடைக்காதுங்க. உங்களுக்கு பாதிப்பு கிடையாது. ஆனால் உங்களுடைய அஸ்திவாரத்தை மேம்படுத்துவதற்கு, ஸ்திரப்படுத்துவதற்கு உண்டான காலகட்டம் இது. உங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம். சார் என்னமோ இவ்வளவு நல்லா சொன்னீங்க, ஆனால் கடைசியில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்னு சொல்கிறீங்க. மே மேஷராசிக்கும் ரிஷபராசிக்கும் நிறையா சொல்லியிருக்கீங்க, எங்களுக்கு கம்மியாக சொல்கிறீங்க. உங்களுக்கு ஏன் இந்த ஓரம் வஞ்சனை? சில பேர் கேட்குறாங்க என்கிட்ட ஃபோன் பண்ணி, உங்களுக்கு என்ன மிதுன ராசினா பிடிக்காதுன்னு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ராசிகள் அதுவும் ஒன்று. எனக்கு பன்னெண்டு ராசியும் பிடிக்கும், அதனால் கவலைப்பட வேண்டாம். இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் முதலீடுகள் அதிகரிக்கிறதுனால வருமானம் எவ்வளோ வந்தாலும் பத்தாது. அதனால தான் எழுபத்தஞ்சு சதவீதம் சொன்னேனே தவிர மற்றபடி உங்களுக்கு கெடுபலன்கள் இல்லாத காலகட்டம். நிலம் சார்ந்த முதலீடுகள். நீங்கள் திடீர்னு பார்த்தீங்கன்னா பணமே இருக்காதுன்னு சொல்லுவீங்க. ஆனால் என்ன சொல்லுவீங்க, நான் செங்கல்பட்டு தாண்டி இல்லை வந்து திண்டிவனம் தாண்டி ஒரு ஒரு ஏக்கர் வந்ததுப்பா, திண்டிவனத்துலேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் உள்ள ஹைவேஸில் உள்ளே போன இடத்துல வந்து எனக்கு இடம் கிடச்சிது, வாங்கி போட்டேன், சல்லீஸாக வந்தது, வாங்கி போட்டேன் அப்படின்னு. ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் இந்த மாதிரி நிலம் முதலீடு செய்யக்கூடிய நேரம். நீங்கள் கேட்கலாம், சார் எனக்கு வீடே இல்லை சார். வீடும் வாங்குவீங்க, நிலமும் வாங்குவீங்க. விவசாய நிலம், ஃபார்ம்லேண்ட், உங்களுடைய ஸ்டேட்டஸை உயர்த்தக்கூடிய காலகட்டம் இந்த குரு அதிசார பெயர்ச்சி. அதனால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய நேரம். முதலீடுகளை தரமாக செய்ய வேண்டும், முதலீடுகளை நியாயமான முறையில் பண்ணுங்க. அதிர்ஷ்ட பணம் வருதுன்னு சொல்லிட்டு இந்த கேம்பிளிங், இந்த கைமாற்றி விடுறது, இந்த மாதிரி குருவி வேலை பண்ணுறது, இதெல்லாம் தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. பத்தாம் இடத்துல சனி இருக்காரு, கர்மாவை சேர்த்துக்காதீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது தவறான நபர்களின் தொடர்பு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க.